பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அரசியல் சுற்றுப்பயணம் குறித்து கடுமையாக விமர்சித்தார். சீமான், மக்கள் சந்திப்பு என்பது மக்களிடம் நேரடியாக சென்று அவர்களுக்காக நிற்பதுதான் உண்மையான மக்கள் சந்திப்பு. ரோடு ஷோ, கூட்டு ஷோ என கை காட்டி செல்வது மக்கள் சந்திப்பு கிடையாது. விஜய் அவ்வாறு மக்களை சந்திக்கவில்லை. ஒரு நட்சத்திர பிரபலம் என்றாலே வாக்குகள் மட்டும் கேட்க வருவீர்களா? இது வேட்டையாட வரும் சிங்கம் இல்லை, வேடிக்கை காட்ட வரும் சிங்கம் என்று சரமாரியாக சாடி வருகிறார். சமீப காலமாகவே சீமான் தவெக தலைவர் விஜயை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். விஜயின் முதல் மாநாட்டில் இருந்து தற்பொழுது நடைபெற்ற மாநாடு வரை அவர் செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்து வருகிறார். தற்பொழுது ஒரு படி மேலே சென்று தவெக தலைவர் விஜயை வேடிக்கை காட்டும் சிங்கம் என்று சீமான் விமர்சித்து இருப்பது விஜய் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.